بسم الله الرحمن الرحيم. قل للمؤمنين يغضوا من أبصارهم ويحفظوا فروجهم ذلك أزكى لهم إن الله خبير بما يصنعون. صدق الله المولانا العظيم. கண்ணியமானவர்களே, இது குர்ஆனுடைய வசனம், இருபத்தி நாலாவது சூரா முப்பதாவது வசனம் இது. அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்துல ஒரு முக்கியமான ஒரு செய்தியை சொல்லி தருவார். நபியே நீங்கள் சொல்லுங்கள், லில் முஃமினீன முஃமின்களுக்கு சொல்லுங்கள். யார் யாரெல்லாம் முஃமின்களாக நாம் இருக்கிறோமோ அவர்கள் எல்லோருக்கும் இந்த வசனம் பொருந்தும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், முஃமின் அப்படின்னு சொன்னா நம்பிக்கை, உள்ளம் சார்ந்த விஷயங்கள், அதாவது எதெல்லாம் நம்பணுமோ அதெல்லாம் நம்பணுங்களுக்கு மட்டும் முஃமின் அப்படின்னு சொல்றது. முஸ்லிம் அப்படின்னு சொன்னா நம்பின விஷயத்த தன்னுடைய உறுப்புகளால் செயல்படுத்துறவங்களுக்கு பெயர் முஸ்லிம். அந்த அடிப்படையில இதுல அல்லாஹ் சொல்லும் போது முஃமின்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள் நபியே அப்படின்னா யாரெல்லாம் நம்பிக்கை அளவுல இருக்கிறீங்களோ அவங்க எல்லாம் செயல்படுத்துறதுக்கு கத்துக்கோங்க அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்லும் முகமாக இந்த வாசக அமைப்பை ஆரம்பிக்கும் பொழுதே ஆரம்பிக்கிறான். முஃமின்களுக்கு நபியை நீங்கள் சொல்லுங்கள், யகுது மின் அப்சாரிஹிம், கண்கள் செய்ய வேண்டிய விஷயத்தை அல்லாஹ் இந்த வசனத்துல சொல்லி தருவான். அதாவது முஸ்லிம்னு சொன்னா உடல் உறுப்புகளால் நாம் வெளிப்படுத்த வேண்டிய கடமைகள். முஃமின் அப்படின்னு சொன்னா ஈமான்கிறது உள்ளத்தினால வெளிப்படுத்த வேண்டிய விஷயம். இப்ப யார் உள்ளத்தளவுல மட்டும் இருக்கிறீங்களோ அவங்க உறுப்புக்கள் அப்படிங்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலையும் நீங்க கட்டுப்படுதலை கொண்டு வாங்க. அதுல ஒண்ணு கண்ணை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது யகுது மின் அப்சாரிஹிம், அவர்களுடைய பார்வைகளை அவர்கள் தாழ்த்தி கொள்ளட்டும் அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்றான். கண்ணை மூடிக்கோங்கன்னு சொல்லல அல்லாஹ், கண்ணை மூடிக்கோங்கன்னு சொல்லல, பார்வையை தாழ்த்தி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றான். அதாவது நீ பார்க்கணும், அதே சமயத்துல எனக்கு கட்டுப்படுறியாங்கிறதையும் நான் உன்னைய பார்க்கணும் அப்படிங்கிறத அல்லாஹ் விரும்புகிறான். ஒரு தடவை என்ன செய்யலாம், யதார்த்தமாக நம்மளுடைய பார்வை பார்க்க கூடாததின் பக்கம் சென்று விட்டால் ஒரு தடவை பார்க்கறதுக்கு அனுமதி இருக்கு. ரெண்டாவது முறை நம்மளுடைய பார்வையை மீண்டும் அதன் பக்கம் செலுத்துவதற்கு அனுமதி அல்ல அப்படிங்கிறத நமக்கு இந்த ஆயத்திற்கு விளக்கம் சொல்லக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கம் தருவாங்க. உதாரணத்துக்கு நம்மளுடைய மனைவியை நாம பார்க்கலாம், ஆனால் அதர் மற்ற பெண்களை நம்ம யாரெல்லாம் நிக்காஹ் முடிக்கிறதுக்கு சாத்தியமோ அந்த பெண்களை நம்ம என்ன செய்யக்கூடாது, பார்க்கக்கூடாது, அந்நிய பெண்களை பார்க்கக்கூடாது.
இப்ப இது யதார்த்தமாக நம்மளுடைய பார்வை ஒரு தடவை பட்டுருச்சுன்னா பிரச்சனை இல்லை. மீண்டும் நாம திரும்ப நம்மளுடைய பார்வையை திருப்பும் பொழுது அது வந்து நமக்கு தவறான பார்வை. அது போன்ற பார்வைகளை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள்ங்கிறத அல்லாஹ் இந்த வசனத்துல சொல்றான். கண்ணை மூடிக்கோன்னு சொல்ல அந்த இடங்கள்ல அல்லாஹ் சொல்ல வருவதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, நீ ஒரு தடவை பார்த்துட்டா ரெண்டாவது பார்க்காத அப்படின்னு, ரெண்டாவது பார்க்காம இருந்தா தான் நான் சொன்னதை நீ கேட்டங்கிறத நான் விளங்கிக்கிட முடியுங்கிறத அல்லாஹ் நம்மளுக்கு என்ன செய்யறான் அந்த இடத்துல எடுத்து சொல்றான். அதே மாதிரி வயஹ்ஃபது ஃபுரூஜஹும், பார்வை அப்படிங்கிறத அல்லாஹ் முதல்ல சொன்னதனுடைய நோக்கம் பார்வை தான் எல்லாத்துக்கும் உண்டான அசல் காரியம். பார்வை தான், நம்ம பார்க்கக்கூடிய அந்த பார்வை தான் எல்லா விஷயத்தையும். முகமே இவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு சொன்னா உன் வாழ்க்கை எப்படி இருக்குங்கிற பல சிந்தனைகளுக்குள்ள என்ன செஞ்சிருவாங்க வாலிபர்கள் போயிருவோம், ஆஹ் இளைஞர்கள் என்ன செய்வாங்க, அது மாதிரி தவறான சிந்தனைகளை ஷைத்தான் தூண்டிடுவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல ரொம்ப அருமையாக சொல்லுவாங்க, ஷைத்தான் எடுக்கக்கூடிய அம்புகளிலேயே மிகவும் பிரதானமான அன்பு அம்பு அப்படிங்கிற முக்கியமான அந்த வில்லுல வச்சு ஈயக்கூடிய அந்த அம்புலேயே ரொம்ப முக்கியமான அம்பு எது அப்படின்னு சொன்னா ஷைத்தானுடைய அம்பு பெண்கள் தான். அந்நிசாஉ ஹபாயிலு ஷைத்தான் ஷயாத்தீன், ஷைத்தான்களுடைய அம்பு எது அப்படின்னு சொன்னா அது பெண்கள் தான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருவாங்க. அந்த அடிப்படையில அந்த பெண்களை வச்சுதான் நம்ம வழி தவறக்கூடிய, அதுலயும் குறிப்பாக எந்த இளைஞர் பருவத்துல அல்லாஹ் அந்த வணக்க வழிபாடுகளை ரொம்ப அவன்கிட்ட இருந்து விரும்புவானோ அந்த காலங்கள்ல அவனை திசை திருப்புறதான் இப்லீசனுடைய வேலை. அதனால ரொம்ப நாம் கவனமாக இருக்கணும், நம்மளுடைய பார்வைகளை மிகவும் தாழ்த்தி கொள்ளணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸ்ல இப்படி சொல்லுவாங்க, வயதான பின்பு எவர் தன்னுடைய பார்வைகளை அலைபாய விடுகிறாரோ அவரை அல்லாஹ் நாளை கியாமத் நாளையில பார்க்க மாட்டார். அதாவது வயசான அந்த கிழவர் பருவம் எந்த வயதுல இருந்து நம்மளுக்கு ஆரம்பிக்குதோ அந்த அந்த நாற்பது வயது வரைக்கும் வாலிபம் என்பதாக நமக்கு ஹதீஸ்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. முப்பத்தி மூணுல இருந்து நாற்பது வரைக்கும் அவர் வந்து திடகாத்திரமான ஆளு. நாற்பதுக்கு மேல அப்படிங்கும்போது அவர் வயதான அந்த விஷயத்தை அடைகிறாரு, முதியவர்ங்கிற அந்த கேட்டகரியில வர்றாரு. இப்ப எப்படி சீனியர் சிட்டிசன் அறுபது வயசுக்கு மேல நம்ம இந்தியால வச்சிருக்கோம் இல்லையா, அது மாதிரி நம்மளுடைய மார்க்கம் சொல்றது வந்து நாற்பது வயசுக்கு மேலங்கும் போது இப்ப அதற்கு மேல் ஒருவருடைய பார்வை அப்படிங்கிறது அல்லது அவருடைய சிந்தனைகள்ங்கிறது அல்லது அவருடைய செயல்களிலேயே இவர் தவறான விஷயத்திற்கு போவாரோ இவரை நாளை அல்லாஹ் கியாமத் நாளையில அருள் பார்வை கொண்டு பார்க்க மாட்டான் அப்படிங்கிறது நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க. ஆக நம்மளுடைய பார்வைகளை பேணக்கூடிய நல்ல முஃமின்களாக அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. அடுத்த விஷயத்த அல்லாஹ் இதுல சொல்றான், அதை இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த நாட்கள்ல பார்க்கலாம். அமல் செய்யக்கூடிய பாக்கியவான்களில் அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. பிஹக்கி சய்யிதினா வ ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.